Yarl Samayal அன்பு உள்ளங்களுக்கு இனிய இந்நேர வணக்கம். இன்றைக்கு நாங்கள் puttu அவிக்க போகிறோம். குழல் puttu. வாங்கோ எப்படி செய்யலான்னு பார்ப்போம். வறுத்த அரிசிமா, உப்பு, தேங்காய் பூ இவ்வளோ தான் புட்டுக்கு தேவை. இது ஒரு முட்டையும் பொரிக்க போகிறோம். வெங்காயம், பச்சை மிளகாய், yarl samayal தூள், மிளகு தூள், முட்டை, எண்ணெய். வாங்கோ இப்படி செய்யலான்னு பார்ப்போம். பல அன்புள்ளங்கள் கேட்டிருந்துச்சுன்னா நீத்துப்பட்டியில் மட்டும்தானா இப்படி அவிக்கலும், குழல் புட்டில் அவிக்க இல்லாதாண்டு. இன்றைக்கு வாங்கோ இப்படி குழலில் அவிக்கிறான்னு காட்டுறேன். இப்போ தண்ணியை கொதிக்க வைப்போம். இதில் கொஞ்சம் உப்பை போட்டு குழச்சி வைப்போம். இதுவும் மிக்சி கிரைண்டர்லாம் மிக்சிலாம் அடிக்க போகிறோம். ஆனால் மாவாக அடிக்க போகிறோம். முதல் அவிச்சது நாங்கள் puttu அவிச்சு போட்டு அடித்த நாங்கள். இது மாவாக அடித்து அவிக்க போகிறோம். வாங்கோ அப்படி என்று வடிவாக பார்ப்போம். இது அளவான உப்பை போட்டுட்டோம். இதுக்கு அந்த புட்டுக்கு குழைச்ச மாதிரி நிறைய தண்ணி விடக்கூடாது. முக்கால்வாசி தண்ணி தான் இந்த புட்டுக்கு நாங்கள் விடணும். பாருங்கோ கொதிச்சிட்டுது. என்ன மாதிரி கொதிச்சிட்டேன்னு பார்ப்போம். பூ வருது. கொஞ்சம் தண்ணி என்றபடியாக உங்களுக்கு அதுக்குள்ளால வடிவாக தெரியாது. இது பூ வரையில்லை, நல்லா பொங்க பொங்க கொஞ்சிட்டுது. இது முக்கால்வாசி இதோட நிப்பாட்ட போகணும். இதில் ஒரு சுண்டுமா போட்டு நான் இந்த குட்டிஸ் எல்லாம் இல்லை, குட்டிஸ் எல்லாம் வெளிக்கிட்டு ஓடிட்டாங்க. இந்த பதமே காணும் எங்களுக்கு. மாமாதியும் இருக்குது. முழுக்க தண்ணி பிறலை இல்லை. கையால் குழப்பம். அடியிலெல்லாம் மா வருது பாருங்கோ. இந்த பதம் தான். அந்த ஆக தண்ணியாக இருக்கப்படாது. இங்கே பாருங்கோ, இந்த பதத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா சரி. இதுவும் அந்த puttu மாதிரி தான் சுகம். அது அவிச்சு போட்டு நாங்கள் அடிக்கிறது. இது அடித்து போட்டு அவிக்க போகிறோம் பாருங்க. இதுதான் பார்த்தேன். இதுக்கும் பார்க்க தண்ணியாக விட்டுறாதீங்கோ. அது தண்ணி கூடினாலும் பரவாயில்ல, நல்லா ஆறிச்சுண்டா உங்களுக்கு பெரிய பெரிய கட்டியெல்லாம் வந்தாலும் அடிச்சிங்கண்டா சின்ன சின்ன வந்துடும். இது நீங்கள் அடிச்சிங்கண்டா இடியப்பமா மாதிரி வந்துடும். அப்படியே தண்ணியை கூட விட்டுறாதீங்கோ. இவ்வளவும் காணும் பாருங்க. கையை மாதிரியே இருக்குது. இப்போ இதுக்குள்ள அரைவாசி போடுங்கோ. இது நல்ல மணி மணி புட்டா வேறு மா கணக்க போடாதீங்கோ. அதை நான் இது என்னென்னு அடிக்கிறான்னு காட்டுறதுக்காகத்தான் இதுக்கு நல்லதாக அங்கேயே கொண்டு கொண்டே அடிச்சுட்டு வந்துடுவேன். இது உங்களுக்கு எப்படி அடிக்கிறான்னு காட்ட போகிறேன். இதை நீங்கள் இங்கால அடித்த வேகத்துக்கு இங்கால கொண்டு வாங்கோ. சின்ன சின்ன மணியாக உங்களுக்கு வந்திருக்கும்.
இப்போ இதை நாங்கள் இறக்குவோம். வாங்க இதில் இப்போ போடுவோம். பாருங்க, இது குழைக்க முதல், இது நாங்கள் மிக்சியில் அடிக்க முதல், இதை அடித்தா பிறகு சின்ன சின்ன மணி மணியாக வரும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மணி கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும், அளவில் வேணுமெண்டா இன்னொருக்கா முதல் அடித்த மாதிரியே அடியுங்கோ. கண்ணேரம் விடாதீங்க. கண்ணேரம் விட்டிங்கன்னா இப்போ இந்த இடியப்பா மாதிரி குழைஞ்சிரும். ஒரு தரத்தில் மா ஒன்று சேர இல்லைன்னு சொன்னால் இன்னொரு 2-3 தரம் அடியுங்கோ. பாருங்கோ இந்த மாதிரி பூ போல் வந்திருக்கண்டு. நல்ல சின்ன சின்ன மணியாக இனி அவிச்சு போட்டு பாருங்கோ. இப்போ நாங்கள் இதுக்குள்ள கொஞ்சம் தேங்காய் பூவை போட போகிறோம். அளவான தேங்காய் பூவை போட்டு இது சின்ன சின்ன மணியாக வரும். உங்களுக்கு அப்படி கொஞ்சம் பெருசாக வேணுமென்று சொன்னால் 2-3 தரம் சுற்றுங்கோ. இதை நாங்கள் மூடி விடுவோம். கெதி கெதியாக வந்துடும். கெதி கெதியாக இந்த புட்டா விஞ்சிடும். வந்து நிரவி ஒரு சுண்டு எடுத்து நான் இந்த சுண்டு பேணி வழக்கமான சுண்டு பேணியால் நிரவி ஒரு சுண்டு 3 குழல் puttu வரும். வேறுங்கோ 3 குழல் இருக்கிட்ட puttu வரும். இப்போ பூ வருது. ஒரு 2 நிமிஷம் பூ வந்த அப்புறம் விடுங்கோ. இப்படியே ஒரு நிமிஷம் விட்டிங்கட்டா காணும். உள்ளுக்கா விஞ்சிரும். நல்லா மெல்லமாக இறக்குவோம். மெல்லமாக இறங்குனீங்கன்னா உங்களுக்கு நல்ல puttu கிடைக்கும். மெல்லிசான puttu கிடைக்கும். சில்லு இதுக்குள்ளே வந்துட்டுது. அதை கலட்டி போட்டுட்டு மற்றதையும் போட போகிறேன். வாங்கோ, நாங்கள் இந்த puttu எல்லாம் அவிச்சு இறக்கிட்டோம். இது இந்த இப்படி இப்படி உடையிறது வெடிக்கிறது என்னென்னா அந்த சுட சுட டப்பான்னு தள்ளுனீங்கன்னா அப்படி உடையும். இறக்கி ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இறக்குனீங்கன்னா நல்ல வடிவாக அப்படி கட்டி கட்டியாகவே வரும். ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டு இதாண்டிங்கன்னா அப்படியே நல்ல புட்டாக வரும். அந்த உடனே சண்டைக்குள்ளே அந்த முன்னுக்கு இருக்கிற புட்டுகள் கொஞ்சம் முடிய பார்க்கும். இப்போ நாங்கள் பொரியல் பொரிப்போம். இப்போ நாங்கள் இதுக்குள்ள வெங்காயம், பச்சை மிளகாய், மிளகாய்த்தூள், மிளகு இவ்வளோ போட்டு நாங்கள் உப்பு போட இல்லை. வாங்கோ உப்பு போடுவோம். இதுக்கு அளவான உப்பையும் போடுவோம். கணக்க போடாதீங்கோ, பார்த்து போடுங்கோ. அப்போ நாங்கள் முட்டை அடித்து விட போகிறோம். புட்டுக்கு வேணும்னு தேவை. இப்படி ஒரு முட்டை பொரியல் இருந்தாலே சாப்பிட்டு போட்டு போயிடுவோம். இது நாங்கள் இப்படி அடிச்சிட்டோம் இல்லை. இப்போ இந்த புட்டுண்ட தேங்காய் பூ கொஞ்சம் மிஞ்சி இருந்தது. அப்போ நான் அதுக்குள்ள சொட்டு தண்ணியை விட்டு விட்டேன். நான் இது இருக்கா நல்லா பிணைஞ்சு போட்டு ஒரு கொஞ்சம் முதலாம்பால், ஒரு கணக்க வேணாம், ஒரு கொஞ்சம் முதலாம்பால் இருந்தால் விடுங்கோ. இல்லாட்டி இது நான் புட்டில் மிஞ்சினபடியாக நான் விட்டேன். நான் அது மாதிரி கொஞ்சம் தான் விட்டேன். நான் கட்டாயம் வந்து இல்லை, கொஞ்சம் மென்மையாக்கும். இப்போ நாங்கள் தாச்சி எண்ணெய் கொதிக்க மட்டும் கொஞ்சம் பெரிய நெருப்பில் விட்டுதான் இனி கொண்டு போய் நல்லா சின்ன நெருப்பில் விடுங்கோ. நல்லா குறைச்சி கொண்டு போய் சின்ன நெருப்பில் காற்றண்டபடியாக கொஞ்சம் சின்ன நெருப்பில் விடுங்கோ. நல்லா கருகிப்போம் உங்களுக்கு. அப்போ இதை விடுவோம். எல்லாத்தையும் வலிச்சு விடுவோம். மெல்லிய நெருப்புலையே பொரிச்சிடுங்கோ. முட்டையை கருக விட்டுறாதீங்கோ. இது 2 நிமிஷம் மூடி விடுங்கோ. மூணா கொஞ்சம் கெதியாக வேகம். வாங்கோ திருப்புவோம். கொஞ்சம் மெல்லிய நெருப்புலையே செய்யுங்கோ. கொஞ்சம் நேரம் செல்லும். இப்போ வாங்கோ புட்டியை எடுப்போம்.